ஹாய் நண்பர்களே, நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில ஸ்டாஃபோடைய சேலரிலாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நாற்பத்தி நாலு அரசு மாதிரி பள்ளிகள் செயல்பட்டு இருக்கு. இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற இளநிலை உதவியாளர் ஆகட்டும், நூலகர் ஆகட்டும், ஆய்வக உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர்கள், காவலாளி, தோட்டக்காரர், இது மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய தொகுப்பூதிய ஊழியர்களுக்கான ஊதியத்தை தமிழக அரசு வந்து உயர்த்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தி நாலு பின்தங்கிய ஒன்றியங்களை பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய மாதிரி பள்ளிகளை பணியாற்றி வரும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு முந்நூற்றி எட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொகுப்பூதியம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கு. இதில் வந்து இளநிலை உதவியாளர், நூலகர், ஆய்வக உதவியாளர் இந்த பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்திலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அலுவலக உதவியாளர், கூட்டுபவர், துப்புரவு பணியாளர்கள், அப்புறம் காவலாளி, தோட்டக்காரர் இந்த பணியிடங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாயா சேலரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடியே பதினோரு லட்ச ரூபாய் செலவாகும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பள்ளிகள், அதாவது மாதிரி பள்ளிகளை பணியாற்றக்கூடிய ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு சுமார் பத்து வருஷமா இது பண்ணாமலே இருந்தாங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் வந்து தொகுப்பூதியம் உயர்த்தியிருக்காங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.